Live வந்தாச்சா? வந்தாச்சு வந்தாச்சு. இது ஏன் சுத்திட்டே இருக்கு? ஓஹோ, guaranteed spin in 67 diamonds. Okay, நான் லைவ் எடுத்தானே சுத்துது. ஸோ இதுனா இத்து போனதா இருக்கு. சட்டு எதுவுமே நல்லா இல்லை. Seriously bro. Design ஓட்டுறேன்னு என்னென்னமோ ஒட்ட வச்சிருக்கானுங்க. இது ஆனால் இந்த பர்பிள் கலர் ஆனால் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கு. ப்ளூ கலரு ஓகே, நம்ம சுத்தவா போகிறோம். எதுக்கு இதை பார்த்துக்கிட்டு. ஆமாங்க லைக் பண்ணுறோம்னா சரி லைவ் வந்தவன் டப்பு டப்புன்னு லைக்கை தட்டி விட்டு பாருங்க. 4 பேர் பார்க்குறீங்க, ஆனால் மூணே மூணு லைக் தான் இருக்கு. யாரோ ஒருத்தர் லைக் பண்ணா பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே டபுள் டேப் பண்ணி லைக்கை தட்டி விட்டு பாருங்க. Okay okay okay. Vegito ஹாய்டா வெஜிடோ. இதுக்கு இன்னும் எனக்கு 1500 சம்திங் வேணும். சரி 1500 பாரு, 520 வேணும்.
僕は いつだって生徒思いのナイスガイさ。
520ஆ 620ஆ? 520 தான். ஓகே,
Chegou a hora. Solta.
வேற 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 ப்ரோ. வேற எதுனா ஈவெண்ட் இருக்கா?
இப்போதைக்கு வேற எந்த ஈவெண்ட்டும் வரல கைஸ்.
展開。
சொம்பு வணக்கம்டா, வணக்கம்டா. ஹாடா போண்டா.
おはよう。
Gojo bundle வேற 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 வேற. ஆமா கைஸ், லைக் பண்ணாங்க டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு வரேன். ஏன்டா வயசுல வரோம் வரோம். ஓகே, ஐஎம்எக்ஸ் கிருமாடா யாருன்னு தெரியல. இந்த சொக்கா என்னைக்கு மாத்துவாங்க? 4 நாள்ல மாத்துறாங்களா? உஷாருங்க கைஸ், லைவ் ஆரம்பத்துல எனக்கு தண்ணி தாக எடுக்குது, ஏன் தெரியல. ஐயோ என் வாட்டர் can எப்பாடி. கைஸ் லைவ் பார்த்துக்கலாம், டபுள் டேப் பண்ணிட்டு லைக்கை தட்டி விட்டு பாருங்க. யார் யார் லைக் பண்ணிட்டீங்களோ சொல்லுங்க பார்க்கலாம். யார் யார் லைக் பண்ணிருக்கீங்க பார்க்கலாம். 6 பேர் பாக்குறீங்க, ஆனா 5 5 லைக் தான் வந்திருக்கு. லைக் பண்ணாம பாக்குறவங்க லைக்கை தட்டி விட்டு பாருங்க. கமா கைஸ், சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். இன்வைட் மேல இன்வைட்டா கொடுக்குறாங்க, ஆனா யாருன்னே தெரியல. இருங்க கைஸ், நான் வந்து அப்படியே ஒரு லோன் உல்ஃப் ஹெட்ஷாட் நேற்று ஆரம்பிச்ச மாதிரியே ஒரு லோன் உல்ஃப் ஹெட்ஷாட் போட்டு ஆரம்பிக்கிறேன். புதுசா பாருங்கன்னா டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணாங்க, லைக்கை தட்டி விட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஐயோ 999 போகுது, லைவ் நல்லா தானே இருக்கு. எல்லாத்தையுமே எடுக்கிறோம்டா சாலா. அவன் வந்து எந்த கண்ணுமே எடுக்கக்கூடாது. அடுத்த round. VM gaming hi bro, welcome on stream. ஐயோ தெரியாம ரசத்துக்கு ஏத்துறேன் போல. அடிச்சிட்டான்டா ப்ரோ, மூமெண்ட்லாம் காட்டுறாரு. கமா கைஸ், இன்னும் ரெண்டே ரெண்டு லைக் தான். லைக் பண்ணா பாக்குறேன், டபுள் டேப் பண்ணி லைக்கை தட்டி விட்டு பாருங்க. 10 லைக்ஸ் போகலாம். 2 லைக் போட்டீங்கன்னா 10 லைக் ஆயிடும். அப்படியே 10 10 போகலாம். எங்க ப்ரோ இருக்கீங்க?
எனக்கு ஹெட்ஷாட்டே விழ மாத்துறேன் இந்த கண்ணில். நேற்றுலாம் சூப்பராக வந்துச்சு. ஒரு இருபது ரெண்டு கண்ணை ரீலோட் பண்ணிட்டு வரேன். அவனும் எனக்கு மேலே டஃப் கொடுக்குறான். நானும் அடிக்க மாட்டேன், நீ அடிக்க மாட்டேன்னு தான் போயிட்டு இருக்கு. அவ்வளோதான், ஃபைனலி வந்துட்டு. ட்ரிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எப்படி எட்டி விழக்கூடாதுன்னு ஒரு ட்ரிப்ஸ் அண்ட் சிக்ஸ் சொல்லி தரவா? ஜிபே ஒரு என் நம்பருக்கு வந்து ஒரு 500 ரூபா பண்ணிவிடு. இதெல்லாம் வந்து ஒரு ரேர் மெட்டீரியல். ஷேர் பண்ணக்கூடாது, யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது, நான் சொல்லித்தரேன். என்ன பையன் சிங்கிள் எம்ஐ வந்து எடுத்திருக்கான், பெரிய ஆளாக இருப்பானோ? எங்கே ப்ரோ இருக்கீங்க? So sad. Come on guys, சும்மா ஒரே ஒரு லைக் பண்ணா பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. டப் டப்னு ஒரு 10-20 லைக் வந்துச்சுன்னா ரூம் மேட்ச் போடலான்னு பார்க்குறேன். லைக் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன கைஸ் நீங்க? எங்க இருக்காரு ப்ரோ? ப்ரோ எங்கடா போனான் அவன்? ஐயோ ப்ரோ, அவன் ஒளிஞ்சு பிடிச்சி ஆட்டம் ஆடிட்டு இருக்கான் ப்ரோ. ப்ரோ ப்ரோ அழுத்துறீங்க பாத்தீங்களா ப்ரோ? ஓடு துரத்து. Spidey gaming, hi bro, welcome on stream. புதுசாக பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஐயோ ஸ்ட்ரீம் சுத்துதே, ஸ்ட்ரீம் சுத்துதே. ஸ்ட்ரீமுக்கும் எனக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல நண்பர்களே, அது பாட்டுன்னு சுத்திட்டே இருக்கு. நெட்டு கோளாரா இல்லை என்ன கோளாறுனே தெரியல. பா வச்சாண்டா. உட்பக்கர்ல பெரிய பிளேயரா இருப்பட்டு உட்பக்கர் எடுத்துட்டணும். நானும் ப்ளே பண்ண வரேன். வர்றோம் ப்ரோ, வாங்க வாங்க, ரூம் மேட்ச் கிரியேட் பண்றேன், வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு வேற நெட்ஒர்க் சுத்திட்டே இருக்கு, ஏனே தெரியல. ட்ரிபிள் நைன் போகுது, நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. என்னாச்சு என்னாச்சு? இதான் கேப்னு அடிக்க பார்த்தா பாத்தியா? எங்க ப்ரோ இருக்கான் அவன்?
நெட்டு கிடைக்க மாட்டேது இன்னைக்கு. ஏர்டெல் காரன் எதுனா பண்ணிட்டானான்னு தெரியல. இன்னும் ட்ரிபிள் நைன் அடிச்சிட்டு இருக்கேன் நான். சுத்தமா நெட்டு கிடைக்கல. ஃபைன் ப்ரோ, என்ன கண்ணு ப்ரோ எடுத்திருக்கீங்க? இப்போ அடிச்சிட்டான்டா. கமா கைஸ், லைக் பண்ண பாருங்க. டபுள் டாப் பண்ணி லைக்கை தட்டி விட்டு பாருங்க. ரூம் மேட்ச் போகலாம். சீக்கிரம் சீக்கிரம் லைக் போட்டீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் ரூம் மேட்ச் போகலாம். லைக் பண்ணா பார்த்தா டபுள் டாப் பண்ணி லைக்கை தட்டி விட்டு பாருங்க கைஸ். என்னடா டசத்துல இப்படி அடிக்கிறான்? வேற வேற என்ன கன் எடுப்போம்? இந்த கண்ணத்தெல்லாம் அடிச்சிருவானே. ப்ரோ ப்ரோ கன்னு வாங்கு ப்ரோ. என்ன கன்னே வாங்கல என் கேரக்டரு. ஐயோ இப்போ நான் என்ன பண்றது? ஐயோ கன்னே இல்லையே. கன்னு கேட்டா கொடுப்பானா? ஏய் கூப்பிட்டு கன்னு கொடுக்குறான்டா. என்ன ஏ அவன கன்னு கீழே போட்டா வரல. ஐயோ சே என்ன மனுஷன் guys. Humanity wins. CSRR dislike பண்ணிட்டு போடா சாலா. சே நல்ல மனுஷனா இருக்காங்க கைஸ். நான் போய் சாவறேன். ப்ரோ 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 ஐயோயோ சே இந்த காலத்துல ஒரு ஹியூமனிட்டி பார்க்கவே மனசு கொழு கொழுன்னு இருக்கு.
ஆப்போனன்ட் லெஃப்டா? ஜிஜி ப்ரோ, பீகார் சர்க்கார் நல்ல மனுஷன். கமான் கைஸ், லைக் பண்ண பாருங்க. டபுள் டாப் பண்ணி லைக் தட்டி விட்டு பாருங்க. டியோ சர்க்கார் கூப்பிடுறாரு அந்த மனுஷன். இருங்க, அந்த மனுஷனை கூப்பிட்டு பார்ப்போம். என்ன லைவ் சுத்திட்டே இருக்கு? லைவ்க்கு எனக்கு என்ன பிரச்சனை தெரியலையே.
Hello hello दोस्त, हेलो। अरे देखो पीछे प्लेयर। हेलो भाई, हेलो, रिक्वेस्ट ले लो। Hello bro, hello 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 भाई, हेलो भाई, custom खेलो, custom. मैसेज करता।
எனக்கு வேற என்னடா இது ப்ராப்ளம், லைவ் சுத்திட்டே இருக்குடா. ஸோ ஒரே பஞ்சாயத்தா இருக்கு இந்த லைவ் கூட. ஃபோனு நெட்டு இழுக்க மாட்டேங்குது, லைவும் நெட்டு இழுக்க மாட்டேங்குது. YouTube is not maintain smooth streaming. அதுக்கு நான் என்ன பண்றது? ஸ்ட்ரீம் ஸ்டேட்டஸ் போறாமா? சரி, சுத்துது சுத்துது சுத்திட்டே தான் இருக்கு லைவ். எஸ் அலா லைவ். ஹாய் குட்டாச், hi teddy. Come on guys, like பண்ண பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. கம் ஈஸி ப்ராப்ளம் சாரி. Net இழுக்குதுடா, net இழுத்தா விசில வர முடியாது.
Come on guys, come on come on, like பண்ணா லைக் தட்டு பாருங்க. லைவ் ஒரு சைடு மக்கர் பண்ணுது, நீங்களாச்சும் லைக்கை தட்டி விட்டு டிப்ரெஷன்ல இருந்து போக்குங்க. ஊ ஊ ஊ நெட்டு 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 அப்படியே தான் இருக்கு, எடுக்க மாட்டேங்குது. இந்த பாட்டு ஸ்ட்ரீம் லேப்ஸா ஓபிஎஸ்ஆ ஏதோ ஒரு கருமம். இங்க பாருங்க மக்களே, லைவ்ல காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. இந்த ரெட் கலர்லயே தான் இருக்கு இது. ஓபிஎஸ் சாலா அதுதான். சரி இருங்க, நான் லைவை கட் பண்ணி போடுறேன், இதுக்கு மேல சரிப்பட்டு வராது.